என் தேடல் நீ என் தெய்வமே, நீ இன்றி என் வாழ்வு நிறம் மாறுதே, உன்னை மனம் தேடுதே, நீ வழி காட்டுமே. என் தேடல் நீ என் தெய்வமே, நீ இன்றி என் வாழ்வு நிறம் மாறுதே, உன்னை மனம் தேடுதே, நீ வழி காட்டுமே. இறைவா இறைவா வருவாய் இங்கே, இதயம் அருகில் அமர்வாயின்றே. இறைவா இறைவா வருவாய் இங்கே, இதயம் அருகில் அமர்வாய் இன்றே.
அப்பா, கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன். இனிமேல் நான் உம்முடைய மகன் எனப்பட தகுதியற்றவன். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஊதாரி மகன் உவமையை வாசித்த ஒரு இஸ்லாம் மத அறிஞர் கண்ணீர் விட்டு அழுதாராம். என்னவென்று கேட்டபோது அவர் இவ்வாறு கூறுகிறார்: நான் கடவுளை இதுவரை தண்டிப்பவராக, கட்டளையிடுபவராக, நிறைவை எதிர்பார்ப்பவராகத்தான் பார்த்திருக்கிறேன். ஆனால் இந்த ஊதாரி மைந்தன் உவமையோ ஒரு மன்னிக்கிற, இரக்கமிக்க, பரிவு கொள்ளுகிற கடவுளை எனக்கு காட்டுகிறது. இப்படிப்பட்ட கடவுள் என் சிறுவயதில் எனக்கு காட்டப்பட்டிருந்தால் என் வாழ்வு என்றோ மாறியிருக்கும் என்று ஏக்க பெருமூச்சோடு பதில் சொன்னார். இளைய மகன் தந்தையை மன்னிப்பவராக, இரக்கம் மிகுந்தவராக, தன்னுடைய சுதந்திரத்தை மதிப்பவராக, பரிவு மிக்கவராக பார்த்தார். எனவே மனம் திரும்பி வருவது அவருக்கு எளிதாக இருந்தது. ஆனால் மூத்த மகன் தன் தந்தையை ஒரு கட்டளையிடுகிறவராக, அதனால் அவர் சொல்லுகிறார், உம்முடைய கட்டளையை ஒருபோதும் மீறியதில்லை. எஜமானாக நான் உமக்கு எத்தனை ஆண்டுகள் ஒரு அடிமை போல வேலை செய்திருக்கிறேன். தவறு செய்கிறவர்களை தண்டிப்பவராக, தம்பி தவறு செய்து விட்டான், எனவே அவன் தண்டிக்கப்பட வேண்டும், மன்னிக்கப்படக்கூடாது என்று மூத்த மகன் தந்தையை பார்த்தார். இப்படிப்பட்ட எதிர்மறையான தவறான பார்வை அவனது மனமாற்றத்திற்கு தடையாய் இருந்தது. இன்றைக்கு எங்களில் கடவுளை பார்க்கும் விதம் பெரும்பாலும் மூத்த மகன் கொண்டிருந்த பார்வையாகத்தான் இருக்கிறதை ஒழிய இளைய மகன் கொண்டிருந்த பார்வையாக இருப்பதில்லை. கடவுளை ஒரு கண்டிப்பு பேர்வழியாக, பழிவாங்க துடிக்கும் நீதிபதியாகத்தான் நாம் பார்க்கிறோம். இதன் காரணமாக நம்மை அறியாமலேயே நிறைய குற்ற உணர்வுகளை நம்மில் சுமந்து அலைந்து கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட எதிர்மறையான பார்வையை அகற்றி கடவுளின் இணையற்ற இரக்கத்திலும் அளவு கடந்த அன்பிலும் நம் நம்பிக்கையை பதிய வைக்க ஆண்டவர் எங்களுக்கு ஒரு வாய்ப்பை தருகிறார். இது அருளின் காலம், தவக்காலம். இந்த காலத்திலே இறைவனின் கரத்தை இறுக்க பற்றி பிடித்தவர்களாக அவருடைய மன்னிப்பையும் இரக்கத்தையும் அனுபவிக்க புறப்படுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம். ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்கச் செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
ஒரு கோடி விண்மீன்கள் தினம் தோன்றினும் நீ இன்றி என் வாழ்வு இருள் சூழ்ந்திடும். பிறர் அன்பை என் பணியில் நான் ஏற்கையில் உன் அன்பு உயிர் தந்து வாழ்வாகிடும். இறை வார்த்தையில் நிறைவாகுவேன், மறைவாழ்விலே நிலையாகுவேன். வழி தேடும் என்னை காக்க நீ வேண்டுமே. இறைவா இறைவா வருவாய் இங்கே, இதயம் அருகில் அமர்வாயின்றே.
இறைவா இறைவா வருவாய் இங்கே, இதயம் அருகில் அமர்வாய் இன்றே.